வணக்கம். இன்று ஒரு நூலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற நூல் நான்மணிக்கடிகை. டிஎன்பிஎஸ்சியோட புதிய பாடத்திட்டத்தில் அறநூல்களோட வரிசையில் இந்த நான்மணிக்கடிகையும் ஒரு நூல். கடிகை என்றால் துண்டு, அதாவது பகுதி என்ற பொருளும் கட்டுவடம் என்ற பொருளும் உண்டு. மேலும் ஆபரணம் என்ற பொருளும் இதற்கு உண்டு. ஒவ்வொரு பாடலிலும் 4 மணியான கருத்துக்கள் கூறப்பட்டுள்ளன. ஆசிரியர் விளம்பி நாகனார், வைணவத்தைச் சேர்ந்தவர், 4ஆம் நூற்றாண்டினை சார்ந்தவர். மொத்தம் 104 பாடல்கள் இதில் உள்ளன. அதில் ஜியு போப் 2 பாடல்களை மட்டும், அதாவது 7வது பாடலும் 100வது பாடலை மட்டும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இதிலுள்ள மேற்கோள் வரிகள்: யார் அறிவார் நல்லால் பிறக்கும் குடி என்ற வரிகளும், இந்நிலத்து மன்னுதல் வேண்டின் இசை நடுக, தன்னோடு செல்வது வேண்டின் அறம் செய்க, வெல்வது வேண்டாம் வெகுளி விடல் என்ற வரிகளும், இளமை பருவத்து கல்லாமை குற்றம், வளமில்லா போல்தத்து வல்லன்மை குற்றம் என்ற வரிகளும், ஈன்றாலோடு என்ன கடவுளும் இல் கொண்டானீர் சிறந்த கேளிர் பிறர் இல் என்ற வரிகளும், மனைக்கு விளக்கம் மடவாள், மடவாளுக்கு விளக்கம் புதல்வர், புதல்வர்க்கு விளக்கம் கல்வி, கல்விக்கு விளக்கம் புகழ்சால் உணர்வு. இது நம்மளுடைய பள்ளி பாடப்புத்தகத்தில் உள்ள வரிகள். இதுவும் நிலத்துக்கு அணி நெல்லும் கரும்பும், குளத்துக்கு அணி தாமரை, பெண்ணுக்கு அணி நாணம் என்ற வரிகளும் இதில் மேற்கோள் வரிகளாக சொல்லப்பட்டிருக்கு. இது தேவிரா புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட குறிப்புகள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி.